வீட்டு வரி, சொத்து வரி, ரோட் டேக்ஸ், மின்சார கட்டணம் என்ன எவ்வளோலாம் நீங்கள் கடுமையாக உயர்த்தினீர்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் கட்டிட்டோம். இருக்கிறது.
இப்ப இத நான் சொன்னேன்னா கூட கட்சி சார்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
ஆனா நீங்க ஒரு அரசியல் விமர்சகர். நீங்க பார்க்கும்போது இந்த நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி ஆன்டி இன்கும்பன்சி இருக்கா இல்லையா?
ம்
லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? மக்கள் மத்தியில மக்கள் மனசு எப்படி இருக்கு?
எவ்வளவு அவனை சீர்கெடுத்து வச்சுட்டு இந்த இவரை சொல்கிறாரு, குடியின் பக்கம் போகாதீர்கள், போதையின் பக்கம் போகாதீர்கள். சொல்கிறது யார்? யாரோ கிடையாது, நாட்டின் முதலமைச்சர்.
ம்.
உங்கள் கையில் தான் ஐயா அதிகாரம் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கனாக்கா க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார்? மக்கள் விரும்புகிறது என்ன தெரியுங்களா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை, போராட்டம் இருக்கக்கூடாது.
ம்.
அந்த பெண் பிள்ளை மேலே கை வைக்கிறது அதெல்லாம் இல்லாமல் ஒரு சின்னதாக அவனோட வேலை வாய்ப்பை அவன் பாட்டு உறுதி செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்திட்டு போகணும். ரொம்ப இயல்பாக அவ்வளோதானே சார் எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
தேடி தேடி விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது சிப்காட்டுக்காக, பரந்தூருக்காக.
ம்.
இது எந்த அரசியல்?
இல்ல அவங்க திமுக தரப்புல என்ன சொல்றாங்க? இஸ்லாமிய மக்களினுடைய நண்பர்கள், காவலர்கள் நாங்க தான்.
ம்
அது உண்மையா? ஒரு மார்க்க சிந்தனை கொண்டவர்கள நாங்க தான், அ அவங்களுடைய ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ம் இஸ்லாமியர்கள் பின்பற்றுவது நபிகள் நாயகத்தை.
அது உண்மையா?
எங்களுக்கு மார்க்கம் போதித்த விஷயம் என்ன தெரியுங்களா? கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காதே. இன்றைக்கி ஊடகம் என்பது பல ஊடகம் சொல்கிறேன், விலை போய் வந்து ஒரு பெரிய அஜெண்டா பேஸில் செயல்படும் பொழுது உங்களுக்கு பெரிய பணபலம் இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, எல்லாத்தையும் வச்சு ஒத்த மனுஷனை ஒன்றும் செய்ய முடியல.
ம்ஹ்ம்.
ஏன்னா
இப்ப பீப்பிள்ஸ் சாய்ஸ் வந்து தளபதி தான்.
சார்
ம்.
இந்த கேள்வி கேட்குறதே தப்பு.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நம்முடைய சகோதரர் ராவுத்தர் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை இஸ்லாம் நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க? என்னங்க இந்த அடி அடிக்கிறீங்க போட்டு எல்லா வீடியோஸ்லயும்?
யார?
யார் அடிக்கணுமோ அவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப பாருங்க, மழை இன்னொரு பக்கம் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ நான் என்ன சொல்கிறேன், நம்ம இப்போ வடபழனிலேருந்து குன்றத்தூர் வரைக்கும் அந்த ரோடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
மழை பெய்யும் போது நான் கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டேன். மாசு போய் என் கூட பைக்கில் வாங்கன்னுவேன், காரில் கிடையாது. ஏன் கொண்டாட்டம் பைக்கில் தான் போவேன். ஏறி உக்காந்திங்கன்னா அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் போயிருக்கீங்களா சார்?
ம்.
தெரியுங்களா? ஸோ அந்த கொண்டாட்டத்தில் நம்ம அவரை கலந்துக்கிட்டு வைக்கிறோம். இங்கேருந்து போய் நம்ம வந்து குன்றத்தூர் போகிறதுக்குள்ளேயே அந்த கொண்டாட்டத்தை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
இன்னொன்று, நான் இப்போ இந்த மலையில் நான் கவனித்த விஷயம், இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த குப்பையை அள்ளிட்டு அந்த லாரி எனக்கு முன்னாடி போகுது சார்.
ம்.
உங்களுக்கு அந்த அதாவது ஏசிக்குள்ளேயே சொல்கிறேன், காரில் ஏசிக்குள்ளேயே அந்த துர்நாற்றம் உள்ளே வருது.
ம். ம்.
அவ்வளோ வாடை ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி இருக்கும்போது நம்மளை அதை கடக்கும் பொழுது நான் கிளாஸ் இறக்கி நம்ம பார்க்கும்போது எவ்வளவு துர்நாற்றம் நமக்கு தெரியுது. அந்த இதில் அவர்கள் அந்த பணியை ஏற்றுக்கிட்டு அதை வந்து அவங்க என்ன சொல்கிறது, தார்மீகமாக செய்கிறாங்க. எந்த அளவுக்கு சுகாதாரத்தன்மை இங்கே ஏற்பட்டிருக்கு. இப்போ டெங்குனால ஐம்பது பேர் இறந்துட்டாங்கன்றார்.
ம்.
என்ன முன்னெடுப்பு எடுத்துருக்கிறீங்க சார்?
ம்.
நான் எனக்கு இருக்கிறது இயல்பான ஒரே கேள்வி தான். நான் உனக்கு எல்லா வரியும் கட்டிடுறேனா இல்லையா? வீட்டு வரி, சொத்து வரி, ரோட் டேக்ஸ், மின்சார கட்டணம் என்ன எவ்வளோலாம் நீங்கள் கடுமையாக உயர்த்தினீர்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் கட்டிட்டோம். ரொம்ப சிம்பிளான எனக்கு ஒரு இருக்கக்கூடிய இயல்பான ஒரே கேள்வி, முதலமைச்சர் எத்தனை முறை வெளிநாட்டுக்கு பயணம் செய்திருக்கிறார் இது வரைக்கும்?
ம்.
அவர் சொல்கிறாரு பலாயிரம் கோடி முதலீடாக கொண்டு வந்துள்ளோம். எனக்கு இயல்பாக இருக்கக்கூடிய கேள்வி ஒன்று தான், பலாயிரம் கோடி நீங்கள் வந்து முதலீடாக கொண்டு வந்திருந்தீங்கனாக்கா என் மக்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடணுமா குறையணுமா?
குறையணும்.
அப்போ ஏன் கூடுது?
அப்போது நீங்கள் அதற்கான வெள்ளை அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, நம்ம அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் டிஆர்பி ராஜா, நக்கல் பண்ணுறது, ஒயிட் பேப்பரை காமிச்சு இதான் வெள்ளை அறிக்கைன்ட்டு.
ம்.
அது கூட தெரியாத ஆள் அமைச்சராக உட்காந்துருக்கான்றது நம்மளுடைய சாபக்கேடா அப்படின்றதான் இங்கே மக்களுடைய கேள்வியாக இருக்குது.
ம்.
அப்போது நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் மகன் விருப்பப்பட்டால் இரநூறு கோடி எடுத்து கார் ரேஸ் விளையாடுறதுக்கான இங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சாமானிய வீட்டு பிள்ளை இன்றைக்கி கபடி விளையாண்டா வெட்டுறான், புல்லட் ஓட்டுனா வெட்டுறான், குடிக்கிற மலத்தில் வந்து தண்ணீர் கலக்கக்கூடிய விஷயம் சார்.
ம்.
விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு அவல்நிலைன்னா பெண்களுக்கு பள்ளிகளில் பாதுகாப்பு இல்லை. அது பள்ளியா பள்ளி அறையா?
அப்ப லா அண்ட் ஆர்டர் சீர்குலைந்திருக்கிறது நீங்களும் உணர்றீங்க.
சார் லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாக சீர்குலைந்திருக்கிறது.
இப்ப இத நான் சொன்னேன்னா கூட கட்சி சார்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
ஆனா நீங்க ஒரு அரசியல் விமர்சகர். நீங்க பார்க்கும்போது இந்த நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி ஆன்டி இன்கும்பன்சி இருக்கா இல்லையா?
ம்
லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? மக்கள் மத்தியில மக்கள் மனசு எப்படி இருக்கு?
சார் மக்கள் மனது எந்த அளவுக்கு கொந்தளித்து போயிருந்தால், எவ்வளவு கோபம் இருந்திருந்தால் மக்கள் வந்து பொதுவெளியில் இந்த அரசாங்கம் குறித்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள்.
ம்.
இந்த மழை வெள்ளம் வந்த பொழுது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு நம்ம வந்து ஊடகத்தில் பதிவு பண்ண முடியாத வார்த்தைகளை மக்கள் பயன்படுத்துகிறாங்கன்னும் பொழுது, இவர் ரோட்டில் நின்றுட்டு கம்பு சுற்றி விளாண்டுட்டு இருக்காரு.
ம்.
அவர் சுற்றின சிலம்பமாக கம்பா சார்?
ம். அது த முதலமைச்சர் வந்து ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க?
ம்
அவருக்கு ஆர்வத்தோட போய் அவர் வந்து அவர் வந்து சிலம்பம் சுத்துறாரு.
ரெண்டு பக்கம் பள்ளி பிள்ளைகளை ரோட்டில் நிற்க வச்சுட்டு, அதற்கு யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தா?
ம். இத்தனைக்கும் ரோட் ஷோஸ் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்ல இருக்கு. எஸ்ஓபி முடிவாகிற வரைக்கும் ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
பண்ணக்கூடாது.
அவர் மட்டும் தனியா ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
தனி உலகம் தானே அவர் உலகமே. அவர் உலகம் மிக அழகான தனியான ஒரு உலகம்.
ம்.
அந்த உலகத்திற்குள்ளே பல நிதிகள் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
ஆ இன்ப நிதி, தயாநிதி, உதயநிதி, ஆ அந்த மாதிரி.
ஓ! குடும்ப நிதி. ஓகே, ஓகே.
நமக்கெல்லாம் என்ன நிதி இருக்குது சார்?
ம். எந்த நிதியும் இல்ல.
சார் மாதம் நான் ரொம்ப இயல்பாக கேட்குற ஒரே விஷயம், ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைக்கு மாத கடைசியில் மாதம் முப்பதாந்தேதி ஆகும்பொழுது அவன் கையில் மினிமம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குதா? அந்த அளவுக்கு கூட இங்கே வேலைவாய்ப்பு இல்லை, மின்சார தட்டுப்பாடு. நீங்கள் இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா தற்சார்பு முறையை இந்த அரசாங்கம் வளர்த்துருக்கா?
ம்ஹ்ம்.
தற்சார்பு முறைனா என்ன தெரியுமா உங்களுக்கு? முதல்ல இங்கே வேலைவாய்ப்பு எந்த துறையிலுமே இல்லை. இருக்கக்கூடிய நபர்களையும் வேலையை விட்டு அனுப்புகிறீங்க. மாற்றுத்திறனாளி வரைக்கும் இங்கே வந்து உங்கள் ஆட்சியில் போராடிட்டு கிடக்கிறாங்க. ரோட்டில் வந்து எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பரிதவிக்கிறாங்க. நீங்கள் மாசு செய்த ஒரு விஷயத்தை நம்ம இங்கே மேற்கோள் காட்டணும். ஆசிரியர்கள் இதற்கு முன்பாக போராட்டம் நடத்தினார்கள். மூன்று நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் போராட்டம் நடத்த பொழுது உண்ணாவிரத போராட்டம், டீஹைட்ரேஷன் ஆகி மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
சக ஆசிரியர்கள் அந்த குளுக்கோஸ் பாட்டில் இப்படி பிடிச்சிக்கிட்டே நின்னாங்க சார்.
ம்.
ஒரு குளுக்கோஸ் வந்து ஒருத்தனுக்கு ஏறுறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். அந்த இடத்துல ஒரு மருத்துவ குழுவை அனுப்பாத நபர் தான் மாசு அவர்கள். இன்றைக்கி மழையை கொண்டாடுங்கன்றார்.
ம்.
துறை சார்ந்த எந்த புரிதலும் அறிவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம் வந்த பொழுது உதயநிதி உதய விழான்னு எடுத்தவர் தான் மாசு அவர்கள். ஸோ எல்லா அமைச்சர் பெருமக்களும் நீங்கள் முதலமைச்சரையும் கிட்டத்தட்ட உதயநிதி அவர்களையும் புகழ்வதற்காக நீங்கள் அமைச்சராக இருக்கிறீங்களா, எங்களுக்கு வேலை செய்ய இருக்கிறீங்களா? உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது அவரா, கவர்மெண்ட்டாக, மக் மக்களோட வரி பணமாக ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். வேலை செய்வதில போட்டி கிடையாது.
ம் புகழ்வது, காலில் விழுகுவது சார், நீங்கள் உதயநிதி காலில் ஒரு மூத்த அமைச்சர் போய் ஒரு எம்எல்ஏ விழுந்தது நம்ம பார்க்க முடியுது.
புகழ்வதில போட்டி. ம். ம். அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் பையன் வயசு இருக்கும்.
ம்.
அவர் காலில் போய் இவர் விழுறாரு. கேட்டால் சுயமரியாதைன்றாங்க.
சுயமரியாதை நான் கூட பதிவுகளில் பார்த்தேன், என்னடா உங்கள் சுயமரியாதை கொண்டு போய் சூழ வச்சுருக்கீங்கன்ட்டு காலில் போடுறது, புரியுதுங்களா?
ம்.
இப்போது இவ்வளோ மாதிரியான விமர்சனங்கள் தான் இருக்கே தவிர இது வரைக்கும் எந்த இடத்துலையாவது உதயநிதி அவர்கள் வந்து சரி நாங்கள் இவர்கள் எல்லாரும் இயல்பாக டிவிகேவை தற்கூரி கூட்டம்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறீங்க, ஒரு வார்த்தையை அழகாக பயன்படுத்துகிறீங்க நீங்கள் தற்கூரி கூட்டம்னு.
ம். ம்.
நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி அவ்வளோதான். சரி, நேற்று வந்தவங்களாம் நேற்று வந்தவங்களான்னு இங்கே விஜய் அவர்களை குறித்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உதயநிதி அவர்கள் அமைச்சராக இல்லாமல் எம்எல்ஏவாக இல்லாமல் கட்சிக்காக நீங்கள் வந்து இது வரைக்கும் என்ன வேலை செஞ்சுருக்கீங்க?
ம்.
ஒரு திமுக காரனா நீங்கள் என்ன வேலை செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சான ஒரு கப் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அது வந்து நீங்கள் அமைச்சரானதுக்கு பிறகு நடந்த விஷயம்.
ம்.
நீங்கள் வந்து அவருடைய தொகுதியில் டாய்லெட்டை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் ஆய்வு பண்ண போனார்.
ம்.
அது நீங்கள் எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகு ஒரு திமுக நபராக நீங்கள் கட்சிக்கு ஆற்றிய பணி என்ன?
ம்.
நீங்கள் எங்களை தற்கொலை கூட்டம்னு சொன்னாக்கா நேற்று பிறந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைய தான் நீங்கள் வந்து நம்ம எஜுகேட் பண்ணோமா அப்படின்னு பார்க்கணும். அதாவது டிவிகே சார்பில் இது வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் உங்களை பார்த்து உங்களுக்கு ஓட்டு போட்ட நபர்கள் தான், நான் உட்பட.
ம். ம்.
வெளிப்படையாகவே சொல்கிறேனே, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம்
ம். அப்ப நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டீங்க.
போன முறை.
போன முறை திமுக தான் ஓட்டு போட்டீங்க.
ஆ
ஆனா உங்களுக்கு திருப்திகரமான ஒரு ஆட்சி இப்ப நடக்கல.
ஏன்டா ஓட்டு போட்டோன்னு என்னை நானே பல முறை கண்ணாடி முன்னாடி காரி துப்பிக்கிறேன். நான் வெளிப்படை என்னை பற்றி துப்பிக்கிறத நான் சொல்லலாம், தப்பு இல்லை இல்லையா? நான் அப்படி தான் நினச்சிக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு இவ்வளோ வேலை செஞ்சு என்ன என் ரிசல்ட் எங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல சார். சார் மக்கள் விரும்புகிறது என்ன தெரியுங்களா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை, போராட்டம் இருக்கக்கூடாது, அந்த பெண் பிள்ளை மேலே கை வைக்கிறது அதெல்லாம் இல்லாமல் ஒரு சின்னதாக அவனோட வேலை வாய்ப்பை அவன் பாட்டு உறுதி செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்திட்டு போகணும்.
ம்.
ரொம்ப இயல்பாக அவ்வளோதானே சார் எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
தேடி தேடி விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது சிப்காட்டுக்காக, பரந்தூருக்காக.
ம்.
இது எந்த அரசியல்? இது யாராவது அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லுங்கள். நீங்கள் இது பேர் வளர்ச்சின்ற. நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன், எனக்கு நீ விவசாய நிலத்தை உருவாக்கி கொடுத்துட முடியுமா?
ம்ஹ்ம்.
சதுப்பு நிலத்தை உருவாக்கி கொடுத்துட முடியுமா? ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கவே முடியாததை அழிப்பது என்பது எப்படி வளர்ச்சி?
ம்.
ஏன் இந்த அறிவோ இந்த புரிதலோ உங்களுக்கு இல்லை? ஏன்னா வேளாண் துறை அமைச்சர் சொல்கிறாரு, லேசாக நெல் முளைச்சிருக்கு.
ம்.
எப்படி லேசாக முளைச்சிருக்கு, அதை போய் பெரிய விஷயமா பேசுகிறாங்கன்றாரு. அதை என்ன முளைக்க வச்சு சாப்பிட்றது கொண்டக்கல்லையா அது? இது இது என்ன சார் இது? நீங்கள் அதை தான் சொன்ன, துறை சார்ந்த அறிவோ புரிதலோ இல்லாத நபர்களால் அந்த நெல் முளைச்சதுக்கப்புறம் யாருக்கு பயன்படும்?
ம்.
யாருக்காவது பயன்படுமா? யாருக்குமே பயன்படாது. விதை நெல்களை நீங்கள் வந்து நீங்கள் நெல் வந்து சும்மா தண்ணி பட்டாலே அது வேஸ்ட்டுன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஸோ இந்த புரிதல் இந்த அடிப்படை எதுவுமே இல்லாமல் ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு அவருக்கு பரிந்துரைலாம் செஞ்சாங்க, நிறைய அவார்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நான் இப்போ சமீபமாக பார்த்தேன்.
ம். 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 ம்.
ஸோ பெர்ஃபார்மராக மாறுறீங்க. என்ன மாதிரி பெர்ஃபார்மராக மாறுறீங்க?
நீங்கள் கேமரா வச்சு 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 பேசி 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 பெர்ஃபார்மராக மாறி அரசியல்வாதிகள்லாம் நடிகராக மாறுறீங்க. நடிகர் அது வேணாம், துறையை வேணான்னு விட்டுட்டு ஒரு தலைவனாக வந்து இன்றைக்கி நின்று, சார் நேற்று வந்த நேற்று வந்தேன்றீங்கல்ல, நேற்று வந்த ஒரு நபரை இப்படி நேசிக்கிறாங்கல்ல மக்கள், அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
நீ தோத்துட்டேன்னு அர்த்தம். உன் கையில் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது, இத்தனை ஆண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக நீங்கள் வந்திருக்கிறீங்க. அந்த மக்களை தன்வசப்படுத்த தெரியாத ஒரு ஆட்சி என்ன ஆட்சி?
ம்.
அந்த மக்களை நீ வந்து நேசிக்க வைக்க முடியல. நீங்கள் வந்தால் வெளியே வந்தால் திட்டுறீங்க, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போனால் திட்டுறான், எங்கே போனாலும் ஊர் முழுக்க உங்களை திட்டுறானாக்கா என்ன மாதிரியான ஆட்சி முறை கொடுத்துருக்கீங்க?
இல்ல, அவங்க திமுக தரப்புல என்ன சொல்றாங்க? இஸ்லாமிய மக்களினுடைய நண்பர்கள், காவலர்கள் நாங்க தான்.
ம்
அது உண்மையா? ஒரு மார்க்க சிந்தனை கொண்டவர்கள நாங்க தான், அ அவங்களுடைய ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ம் சார், இஸ்லாமியர்கள் பின்பற்றுவது நபிகள் நாயகத்தை.
அது உண்மையா?
எங்களுக்கு மார்க்கம் போதித்த விஷயம் என்ன தெரியுங்களா? கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காதே.
ம்.
எவன் ஒருவன் கொடுங்கோல் ஆட்சி செய்து மக்களை வதைக்கிறானோ, யார் மக்கள் சாவிற்கு காரணமாக இருக்கிறானோ அவனுக்கு எதிராக நில். எங்களுக்கு போதிச்சது என்ன தெரியுமா? உனக்கு வலிமை இருக்கும் என்றால் உன் சொல்லால் தடு, கரங்களால் தடு. எதுவே முடிய எதுவுமே முடியாத ஒரு சூழல் இருக்கியா, உன்னுடைய பிரார்த்தனை மேற்கொண்டு அந்த செயலை தடுப்பதற்கான வேலை செய். அப்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை வைத்து நம்ம கரங்களால் தடுப்பதா சொல்லால் தடுப்பதான்னு பார்க்கும் பொழுது சார், எத்தனையோ நடிகர்கள் கோடி கோடியாக சம்பாரித்து சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டிமானிசேஷன் வந்ததுக்கு பிறகும் சாமானியனாக இருந்த பிள்ளைகள்லாம் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதியாக இருக்கீங்க பிஜேபியில்.
ம்.
இது எப்படி சாத்தியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இவர்கள் எல்லாரும் இவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்றுட்டு அவன் சொகுசாக இருக்கும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்து இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி வரார்ல, இது யார் செய்வா?
ம்.
சமகாலத்தில் யார் செய்திருக்கா? அதை தாண்டி நம்ம களத்தில் வந்து நிற்கும் பொழுது ஒரே நேரத்தில் மத்தியிலையும் எதிர்க்கிறோம், மாநிலத்தையும் எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் பதிவு பண்ணும் பொழுது எவ்வளவு பெரிய அழுத்தம் இருக்கும்னு தெரியும் பொழுது, நீங்கள் ரெண்டு மாபெரும் கட்சிகள், ரெண்டு மாபெரும் இமயங்களை ஒரு தனிநபர் எதிர்ப்பதற்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கணும், எவ்வளவு மக்களை அவர் நேசிச்சிருக்கணும்.
ம்.
அந்த மக்கள் கஷ்டப்படும் பொழுது நான் அந்த மக்களுக்கு துணையாக நிற்கிறேன்னு சொல்லும் பொழுது அத் அங்கே தான் நான் முடிவு பண்ணேன், நம்ம விஜய் அவர்களோடு நிற்கணும். ஒரு சரியான தலைவரை எல்லா நேரமும் பிரபஞ்சம் கொடுத்துடாது சார்.
ம்.
அது பிரபஞ்சம் தேர்வு பண்ண ஒருத்தரை தலைவராக. நம்ம நினச்சவனெல்லாம் ஒருத்தன் தலைவர் ஆயிடவே முடியாது. உங்கள்கிட்ட காசு இருக்குது, கோடி கோடியாக பணம் இருக்குன்னா தலைவர் ஆயிடுவியா? சினிமாவிலேயே அது சாத்தியம் இல்லை சார்.
உண்ம.
நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி நீங்கள் அது மக்களை அக்செப்ட் பண்ணால் தான் உங்கள் நடிகனாகவே பார்ப்பான். இல்லாட்டி பல பேர் நடிகர் வேஷத்தில் சுற்ற வேண்டியதான், புரியுதுங்களா? திடீர்னு வந்து அறிக்கை கொடுப்பாங்க.
ம்.
நடிகன்ற போர்வையில் சுற்றிட்டு இருக்க நபர்கள்லாம் ஒரு இப்போ ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வரும்பொழுது அறிக்கை மாறி மாறி ஒருத்தர் ச்சே அப்படின்னு வீடியோ போடுறாரு.
ம்.
என்னாச்சே?
ம்.
நான் கேட்குறேன், எவ்வளோ விஷயம் இருக்குது சார். இந்த பெண் குழந்தைகள் மீது தொடர்ச்சியாக பாலியல் அத்துமீறல் நடந்த பொழுதோ, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போகும்பொழுதோ சேன்னு ஒரு வீடியோ வரல.
ம்.
வியோக்களை வெட்டும் பொழுது சேன் வரல, இராணுவ வீரரை வெட்டும் பொழுது சேன் வரல, இயற்கை வளங்கள் கனிம வளத்தை திருடினப்போ சேன் வரல. ஜெகத் ரட்சகன் ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார், தொள்ளாயிரம் கோடி ஃபைன் போட்டிருக்காங்க. மீண்டும் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படும் பொழுது அப்போ சேன் வரல. பணத்தை கொண்டு போய் பிணவரில் ஒழிச்சு வச்சார், அப்போ சேன் வரல. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்லாம் எஸ்சி ஓசின்னு பேசினப்ப சேன் வரல, மலமல்லும் சமூகம்னு பேசினப்ப சேன் வரல, கோமுத்ரான்னு பேசினப்ப சேன் வரல. எந்த இதுக்கெல்லாம் உங்களுக்கு சே வரவே வர மாட்டேங்குது. ஒரு மனசு ஒரு கட்சியோடைய பொதுச் செயலாளர் சார் அவர் அவர் சொல்கிறாரு, துரைமுருகன், அம்மாவுக்கும் ஆயிரம் பொண்ணுக்கும் ஆயிரம், ரகசியமாக பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க, சினிமாவுக்கு போ.
இதெல்லாம் ஒரு பேச்சு.
இவ் இவர்கள் நம்மளை மக்களை தற்கொலை கூட்டம்ன்றாங்க. புரிஞ்சா உங்களுக்கு யார் என்னவாக இருக்கிறாங்கன்னு இப்போ மக்களுக்கு புரியும்ல. அவருடைய மகன், அவருடைய வளர்ப்பு எப்படி? என்ன எல்லாம் பளபளன்னு இருக்கீங்க லேடிஸ்லாம், ஃபேனில் வெளியெல்லாம் போட்டிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சா? இது என்ன மாதிரியான பேச்சு சார் இதெல்லாம்?
கொச்சையான பேச்சு.
என் வீட்டு பெண்களை ரசித்து ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சா பளபளன்னு இருக்கிறேன்னு சொல்கிற என்ன பகுத்தறிவு?
ம்.
நீ என்ன நீ கலைஞர்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட, உன் கட்சியிலேருந்து கற்றுக்கிட்ட? சார் நீங்கள் போகிற போக்கில் எல்லாத்தையும் இலக்காரமாக பேசுகிறது, கேவலமாக பேசுகிறது, மனுவை வாங்கி மண்டையில் அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டு இவர்கள் டிவிகேவை ஆதரிக்கக்கூடிய நபர்களை தற்கொலைன்னு சொல்கிறீங்கனாக்கா இதை விட வேடிக்கை ஏதாவது இருக்க முடியுமா? அப்போது இவர்களுக்கு அறிவு சார்ந்து, அறம் சார்ந்து, இங்கே இருக்கக்கூடிய வாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தை அவங்களுக்கு என்ன தெரியுமா சார்?
ம்.
நம்மளுடைய மொழி என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, இங்கே இருக்கக்கூடிய குலதெய்வம் வழிபாடு முறை என்ன, நம்மளுடைய கலைகள் என்ன, சிற்பங்கள் என்ன, இங்கே இருக்கக்கூடிய கோயில் முறைகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய வாழ்வியல் என்ன, கூட்டு குடும்பம்னா என்ன, தற்சார்பு முறைனா என்ன, ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
சபாஷ்.
எதுவுமே உங்களுக்கு தெரியல சார். எதுவுமே தெரியாமல் எங்களை வந்து எகத்தாளமாக உங்கள் கையில் ஆட்சி இருக்கிறதுனால நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த அதிகாரத்தை உங்கள் கையில் கொடுத்தது யார்?
ம்.
நாங்கள், நம்ம மக்கள். அந்த அதிகாரத்தை உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு எவ்வளோ நேரமாகும்? நீங்கள் ஆடு மாடை மந்தையில் அடைக்கிற மாதிரி கொண்டு போய் அடைச்சிட்டு, டிவி போட்டு விட்டுட்டு, படத்தை போட்டு விட்டுட்டு, காசை கொடுத்துட்டு, பிரியாணி கொடுத்துட்டு, ஒரு கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியில் சாராய பாட்டில் வைக்கிறான் சார்.
ம்.
நான் கேட்குறேன் சார், இந்த துறை, இந்த மதுவிலக்கு துறை இருக்கு இல்லையா, அந்த துறை என்பது படிப்படியாக மக்களுக்கு குடியை பற்றின விஷயத்தை விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களை குடிக்க விடாமல் தடுப்பதா, குடிக்கிறத என்கரேஜ் பண்ணுறதா?
ம்.
தடுப்பது தானே.
ம்.
அப்போ எப்படி வருஷம் வருஷம் வந்து நீங்கள் ஒவ்வொரு தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரம் பல மடங்கு போகுது.
டார்கெட் வச்சு அடிக்கிறாங்க.
டார்கெட் வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதை குறித்து நீங்கள் ஒரு முறை ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்க கூட வந்து பேட்டிலாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
முத்துசாமி பக்கத்தில் நின்றுக்கிட்டு டெட்ரா பேக்கை அறிமுகப்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இது நம்மளுடைய அவல நிலை என்னன்னாக்கா, இவனை குடிக்க பழக்கி குடிக்க பழக்கி குடிக்க பழக்கி மலட்டு சமூகமாக மாற்றி வச்சுருக்கிறீங்க சார். எழுபத்தஞ்சு கிலோ நெல் மூட்டை இருக்கும். எங்கள் வயல்லேருந்து வந்துச்சுன்னா நாங்கள் அழகாக தூக்கி போட்டு அரைக்கிறதுக்கு கொண்டு போவோம். ஒரு இருபத்தஞ்சி மூட்டையை தூக்க முடியுது அவனால்? இன்றைக்கி ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு மருத்துவமனை தேடி தேடி ஓடுறான். ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுனாக்கா, எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் காண்டம்ன்றது ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தேடி தேடி வந்து அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அதை தாண்டி நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
அதிகமான பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க. இன்றைக்கி நாங்கள் இருக்க வாங்க குழந்தை கொடுக்குறோன்னு கூப்பிட்றோம் ஹாஸ்பிட்டலு.
எவ்வளவு அவனை சீர்கெடுத்து வச்சுட்டு இந்த இவரை சொல்கிறாரு, குடியின் பக்கம் போகாதீர்கள், போதையின் பக்கம் போகாதீர்கள். சொல்கிறது யார்? யாரோ கிடையாது, நாட்டின் முதலமைச்சர்.
ம்.
உங்கள் கையில் தான் ஐயா அதிகாரம் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கனாக்கா க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கொரோனா காலத்தில் மூணுனீங்கல்ல, கொத்து கொத்தா செத்து போனான் குடி இல்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
திருந்தி வாழ்ந்தான்ல, அவன் சிந்திக்க ஆரம்பித்தான்ல, குடும்பத்தை பார்க்க ஆரம்பித்தான்ல, நேசிக்க ஆரம்பித்தான்ல, தொழிலை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான்ல, அவன் வந்து மத நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, மத நம்பிக்கை இருக்கிறவன் கோயில் குளத்திற்கு போக ஆரம்பித்தான்ல. கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சிச்சார் இந்த உறவு.
ம்.
என்ன தெரியுமா காமிச்சிச்சு உங்களுக்கு கற்பிச்சிச்சு? நீங்கள் இந்த சடங்கு சம்பிரதாயம் தீட்டுன்னு சொல்லி பல விஷயங்களை வச்சுருக்கீங்கல்ல நமக்குள்ளே. கொரோனா காலத்தில் இறந்து போனப்போ கணவன் இருந்தால் மனைவி தொடலை, புள்ள இருந்துட்டால் பெற்றவங்க தொடலை, பெற்றவங்க இருந்த உடலை புள்ள தொடலை. ஏன்? தொத்திக்குமா நோய். நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். மரணம் என்பது உனக்கு எழுதப்பட்டு விட்டால் ஒரு வினாடி முந்தாது பிந்தாதுன்னு சொல்லப்பட்ட பொழுது அந்த சாங்கியத்தை கூட இறுதி முறையாக செய்வதற்கு யாரும் முன் வரல. உயிர் பயம். உங்களுக்கு இதில் மனிதநேயம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இது இயல்பான வாழ்க்கைன்றது இவ்வளோ தான். உனக்கு ஒரு முறை தான் பிறப்பு, ஒரு முறை தான் இறப்பு. இடைப்பட்ட காலத்தில் உனக்கு கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு என்பது ஒரு மனிதனுக்கு இறைவன் பணத்தை பொருளை எல்லாம் கொடுக்குறானாக்கா, எங்களுக்கு போதிக்கப்பட்டதே சொல்கிறேனே, உன்னை உனக்கு பணத்தை கொடுத்து சோதிப்பேன், பணத்தை எடுத்து சோதிப்பேன், உறவை கொடுத்து சோதிப்பேன், உறவை பிரித்து சோதிப்பேன்.
ம். ம்.
அப்போ உனக்கு கொடுக்கப்படுவது சோதனைக்கும் பிற மக்களுக்கு நீ உதவி செய்யணுன்றதுக்கான வாய்ப்பை உனக்கு கொடுக்குறாங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி எத்தனை சகோதரர்கள் நம்ம கஷ்டப்படுறதை பார்க்குறோம். நீ அப்படி இல்லை இல்லை, இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு உன்னால் முடிஞ்ச உதவி செய். அடுத்த வினாடி நீ இறந்து போனால்னா உன் குடும்பம் உன்னை மறந்து போகும், கடந்து போகும். அதுக்கப்புறம் அதான வாழ்க்கை.
ம். ம்.
உன்னை உன் பின்னாடி யாரும் வரப்போகிறது கிடையாது. எப்பா இவர் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் குழியில் போட்டு மூடுப்பான்னு சொல்ல போகிறாங்களா?
ம்.
சொல்ல போகிறது கிடையாது. அப்போ அதிகாரம் இவ்வளோ கையில் உங்களுக்கு கொடுக்கப்படுவதை இறைவன் உங்களுக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கான் மக்களை காப்பாற்றுவதற்கு. அந்த வாய்ப்பை வைத்து கொண்டு எங்களை பரிதவிக்க விடுறீங்களே சார்.
ம்.
என் சொந்தக்காரன் நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத விட இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் எங்களை நல்லா இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்துன்னு ஒரு விஷயம் செய்கிறீங்கல்ல, இதுதான் உங்கள் மீது வெறுப்பை கக்குகிறது.
மக்கள் வந்து மக்கள் மனசு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைகள் அப்படியே பிரதிபலிக்குது.
ம்
நான் அப்படியே உறைஞ்சு போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இது மாதிரி பேசுகிறவங்க மீது திட்டமிட்டு ஆர்கனைஸ்டாக ட்ரால் அட்டாக் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம் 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 ம்
அதில் நீங்களும் விக்டிம், நான்லாம் பெரிய விக்டிம். பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணன் வரைக்கும் அவரை வந்து அப்போதுலேருந்தே அவரை ரொம்ப மோசமாக தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் பார்ப்பீங்களா? அதை குறித்து உங்கள் பார்வை என்ன?
நம்ம சொல்கிறத விட அதுக்கு இது தளபதி விஜய் அவர்கள் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன். இந்த ஒரு ஆனந்தம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு கேட்ட மதுரை மாநாட்டில் பதிவு பண்ணார். இந்த ஆனந்தம் வச்சு தான்ப்பா இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருக்கிறேன். இதற்கு மேலே வேறு என்ன சார் அங்கீகாரம் வேணும் சார்? குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லைன்னு வாங்க, கரெக்டாக?
ம்.
அதுபோல் இவர்கள் நாம் என்ன செய்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அங்கீகரிக்க வேண்டிய நபரை தளபதி அங்கீகரிச்சிருக்கார்ல, அவருக்கு தெரியாதா சார்?
ம்.
சார் அவர் ஒரு ஒரு நபர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா மாதம் சம்பாரிச்சாலே அவனை கையில் பிடிக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? அவர் எத்தனை கோடிக்கு அதிபதி, எவ்வளவு இயல்பாக பழகுவார், எவ்வளவு இயல்பாக பேசுவார். சார் குழந்தைய பார்த்துட்டா குழந்தையா மாறிடுறாரு அவர்.
ம்.
சார், நீங்கள் அந்த குழந்தைங்க தோடை பிடிச்சி இப்படி ஆட்டுறது, கன்னத்தை பிடிச்சி கிள்றது, முத்தம் கொடுக்குறது, இதெல்லாம் யார் தெரியுமா செய்வா? தன் பிள்ளையிடம் தகப்பனோ தாயோ செய்வாங்க. அவங்க தான் தன் பிள்ளையிடம் குழந்தையாக மாறுவாங்க. ஒரு தலைவன் இந்த குழந்தைகிட்ட பார்த்தோன்னா குழந்தையாக மாறுவது இருக்குல்ல, அந்த தன்மை தான் வந்து மேலும் மேலும் வந்து அவரை வந்து இங்கே தலைவனாக பார்க்காம உறவாக பார்க்க ஆரம்பித்தான். எங்கள் அண்ணன், என் புள்ள, இப்படி தானே ஒவ்வொருத்தரும். இப்போ கூட பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை நடந்த பொழுது கூட, ஐயா சாமி நீ களத்துக்கு வாயா, நாங்கள் ஓட்டு போடுறோம்.
கரெக்ட்.
அண்ணா நீ வந்துருன்னு நாங்கள் ஓட்டு போடுறோம். அண்ணா உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கணும், நாங்கள் இருக்கணும். இந்த வார்த்தையை கேட்க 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 பல நபர்களுக்கு அடியில் தீயை வச்சு விட்ட மாதிரி இருக்குது. அவனால் கத்தவும் முடியல, பொத்தவும் முடியல. அவனால் உருள்றான் கடந்து இந்த பக்கம் அந்த பக்கம்.
ம்.
என்னடா இப்படி நேசிக்கிறாங்க, இப்படி பேரன்பு கொண்டு நேசிக்கிறாங்க. அந்த கூட்டம் அப்படியே அல அலையா அல அலையாக வரக்கூடிய அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது.
ம்.
நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம் தோத்துட்டோன்றதை ஒருத்தரை வந்து கண்ணுக்கு முன்னாடி காட்டுறாரு ஒருத்தர். சார் நீங்கள் நான் ஒரே ஒரு இயல்பான கேள்வி தான், கிமு கிபின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா
ம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின்.
இப்படி ரெண்டு கட்டமாக பார்க்குறோம். அதே போல் தான் விஜய் தளபதி அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகைக்கு முன் வருகைக்கு பின். அதற்கு முன்னாடி வரைக்கும் பசங்க ஜாலியாக படத்தை பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம், அவன் வேலையை பார்த்தோம், அரசியலை பற்றி அவன் கண்டுக்கவே இல்லை. சார் நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்ட்டு அவன் பாட்டு போயிட்டு இருந்தான். என்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் அந்த சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்தாரோ சார், அப்படியே அந்த ஜேனரை விட்டுட்டு அத்தனை பேரும் உள்ளே வந்துட்டான். அவன் அரசியலை பற்றி பேசுகிறான். நான் போகிற இடத்துலலாம் என் கூட சொல்கிறவங்க என்ன தெரியுமா, அண்ணே தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு தான் அந்த அரசியலை கவனிக்க ஆரம்பித்தேன். என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம இந்த சமூகத்துக்குள்ளே தான் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றது எங்களுக்கு இப்போ தான் புரியுது. அந்த ஓட்டோட வேல்யூ என்னன்னு எங்களுக்கு புரியுது, யாரை ஆதரிக்கணும்னு புரியுது, இன்றைக்கி தளபதி பக்கம் நிற்கணும்னு புரியுது. ஒரு கார் ஷோரூமுக்கு நான் போயிருந்தப்போ அவர் அந்த ஷோரூம் மேனேஜர் என்கிட்ட வந்து சொன்னது, என் மனைவிக்கு முப்பத்தி ரெண்டு வயசு சார், அவங்க இது வரைக்கும் ஓட்டே போட்டதில்லை.
ம்.
தளபதி அவர்கள் வந்த பிறகு நான் தளபதிக்கு ஓட்டு போடணும், விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும், எனக்கு ஓட்டு ஐடி வாங்கி கொடுன்னு எனக்கு கட்டாயப்படுத்தி கேட்டாங்க.
ம்.
ஆதாருக்கெலாம் இப்போ தான் சார் அவங்களை அப்ளை பண்ணி என்னென்ன செய்யணுமோ செய்யக்கூடிய வேலையை பார்க்குறோம். அவங்க அவங்களுக்கு எனக்கு தனியாக வந்து நீங்கள் தான் இருக்கிறீங்களா, எனக்கு ஆதார் வேணாம், பேங்க் பாஸ்புக் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாங்க என்னங்க அப்படின்ட்டு அவங்க அவங்க மாதிரி ஒரு வேறு ஒரு வாழ்க்கையில் இருந்தவங்க எல்லாரும் அரசியலை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாய்மார்கள் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமூகத்தில் அந்த தாய்மாருக்கு தெரியும், அவங்க தாத்தாவை பார்த்துருப்பாங்க நாலு தலைமுறைக்கு முன்னாடி, அன்றைக்கி எப்படி இருந்துச்சு, அவங்க அப்பா இருந்த தலைமுறையில் எப்படி இருக்குது, இப்போ இருக்க தலைமுறை எப்படி இருக்குது, அடுத்த தலைமுறை எந்த எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது, போதையை நோக்கி, சாதியை நோக்கி, சமூகத்தில் இருக்கக்கூடிய பிளவாடை நோக்கி போகும் பொழுது அச்ச உணர்வு, நாளைக்கு நம்மளும் மறைஞ்சிருவோம், ஆனால் அந்த பிள்ளைங்க நாசமாக போயிருமே, இது யாரா தட்டி கேட்பான பொழுது ஒரு மனுஷன் வந்து நின்னார்ல, அதை பார்த்துட்டு மிரண்டாங்க.
ம். ம். ம்.
என்ன சொன்னாங்கன்னா, இவரால் அக்ரெசிவாலாம் பேச மாட்டார், தாக்கு பிடிக்க மாட்டார் அரசியல் களத்துக்குள்ளே, நாங்கள் அவரவே பார்த்துட்டோம், இவரவே பார்த்துட்டோம், சில பேர் கட்சியை கலைச்சிட்டு இங்கே போயிட்டாங்க, சில பேர் வந்து அங்கே போயிட்டாங்க. ஏன்னா முதலமைச்சர் அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார், திமுகவை எதிர்க்கணும்னு நினைக்கிறேன் எவனாக இருந்தாலும், நான் சொல்லலை, அவர் சொன்ன வார்த்தை, எவனாக இருந்தாலும் கடைசியில் இங்கே தான் வந்து நிற்கணும் அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அதுக்கு உதாரணமாக பல பேர் போகிறாங்கன்றதுனால அதை வச்சு எப்படி நீங்கள் இவரை முடிவு பண்ண முடியும்?
ம்.
சார், ஒவ்வொரு விதைக்குள்ளே இருக்கக்கூடிய வீரியம் என்னவென்பது உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அந்த விதை என்பது விழுகக்கூடிய மண்ணை பொறுத்து. அந்த மண் என்பது உரத்தன்மையும் நீர்த்தன்மையும் இருக்கும் பொழுது அதோடைய அது சூரியத்தை வெளிச்சம் படும் பொழுது அதோடைய வளர்ச்சி என்பது.
அப்ப பீப்பிள்ஸ் சாய்ஸ் வந்து தளபதி தான்.
சார்,
ம்.
இந்த கேள்வி கேட்குறதே தப்பு.
ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய எழுபது வருட கட்சி, ஐம்பது வருட கட்சிகள் அலறும் பொழுதே தெரியல பீப்புள் சாய்ஸ் யாருன்னு.
ம்.
ஒவ்வொரு நபரும் வந்து கிடந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்துகிறாங்க, அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க, ஊடகத்தை தன் வசப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி ஊடகம் என்பது பல ஊடகம் சொல்கிறேன், விலை போய் வந்து ஒரு பெரிய அஜெண்டா பேஸில் செயல்படும் பொழுது உங்களுக்கு பெரிய பணபலம் இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, எல்லாத்தையும் வச்சு ஒத்த மனுஷனை ஒன்றும் செய்ய முடியல.
ம்ஹ்ம்.
ஏன்னா கோடி பேர் இல்லை, பல கோடி பேர் மக்களில் மனசில் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். அவரை நீங்கள் நினச்சி சார், நான் இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன் சார். நீங்கள் டிவிகே கட்சியில் எலெக்ஷன் நெருங்கும் பொழுது திரும்ப நான் சொல்கிறேன், இன்றைக்கி அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
பல மாவட்ட செயலர் கைது பண்ணுவதற்கான முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு ஏதாவது கேஸ் இருக்குது, அது இருக்கா, இது இருக்கான்னு கேஸஸ்லாம் தடவி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. டிவிகேல நீங்கள் தளபதி விஜய் அவர்களை தவிர்த்து விட்டு ஒட்டுமொத்த நபரையும் நீ கைது பண்ணிடு, வேலையே செய்ய வேண்டாம். அந்த ஒரு மனுஷன் வந்து நின்னார்னா போட்டு ஓட்டு விழுகும், ஓட்டு விழுகும்.
கரெக்ட்.
ஏன்னா ஓட்டு போட போகிறது இந்த பத்து பேர் இருக்காங்க, மாவட்ட செயலர் நீ கைது பண்ணால் ஓட்டு ஸ்டாப் ஆக போகிறதில்ல, கோடி பேர் வெளியில் இருக்கிறான். அந்த மக்களை எடுத்து கைது பண்ணிடுவீங்களா? அவங்க டிசைட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த முறை தளபதி விஜய் தான் வரணும் பொழுது நீங்கள் அதற்கு பிறகு தலைகள் நின்று தண்ணி குடித்தாலும் சரி, உங்கள் தாத்தாட்ட போய் உட்காந்து ஒப்பாரி வச்சாலும் சரி, நடக்காது.
காலம் பதில் சொல்லும். ஒரு நல்ல நல்ல விமர்சனங்கள நல்ல விமர்சகர்கிட்ட இருந்து எப்போதுமே கேட்டுக்கொண்டு, அதில ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தா கூட அதை மாற்றிக்கொண்டு, அவர்கள் சொல்கிற நிறைகளை, அவர்கள் சுட்டிக்காட்டுகிற நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை ஏற்றுக்கொண்டு, முன்னோக்கி செல்வது என்பது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அது டிஎன்ஏவிலே இருக்கு. அ இன்னொரு சந்தர்ப்பத்தில மீண்டும் விரிவா பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.